Welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் ஏப்ரலுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுக. பக்கம் எண் 150 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது புத்தகத்தில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிஸ்கட் தமிழ் சொல் வந்து என்ன? தங்க கட்டி. அதே மாதிரி யூஸ் அப்படின்னா என்னென்னா பயன். வெயிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடை. ஆன்சர் விடை. அடுத்து வந்து ஈக்குவலாக சமமாக. எக்ஸ்பிரிமெண்ட் பரிசோதனை. ரிப்பீட் திரும்பவும். ஆல் the best வாழ்த்துக்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய பிறமொழி சொற்களை வந்து நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதில் இருந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் நீங்கள் நிறைய அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும் 10th standard public examination ரிலேட்டடாக அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ இந்த பிறமொழி சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மதிப்பெண் வினாக்கள், அதே மாதிரி ஒரு மதிப்பெண்ணில் பாடல் வினாக்கள், அதே போல் செய்யுள் உரைநடையில் குருவினாக்கள், இதெல்லாமே தொடர்ந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றச் சொல்லி முக்கியமானது கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. முடிஞ்சால் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.